அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் சிம்மிகாகர்த்த சம்போதும் தம் ராகும் பிரணமாம்யகாம் பலாசபுஷ்ப சங்காசம் தாரகாகிருதமஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ரமஹங்கோரம் தம் கேதும் பிரணமாம்யகாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேது மந்திரங்களை கொண்டு இந்த ராகு கேது பெயர்ச்சி நம்ம வாழ்க்கையில ஆபத்துகளை நீக்கப் போகுதா, ஆபத்துகளை உண்டாக்க போகுதா, இது நமக்கு சவால்களை கொடுக்கக்கூடிய நேரமா, இதை தான் நம்ம பார்க்க போறோம். ராகு கேதுனாலே சவாலை எப்படி சமாளிப்பது அப்படிங்கிறத பத்தி தான் பேசுவாங்க. நம்ம சாதாரணமாக நினைப்போம் எல்லாருமே கிளாக் வைஸ்ல ஒரு ஏழு பிளானட் கிரகங்கள், ஆன்டி கிளாக் வைஸ்ல ரெண்டு பிளானட், அதான் ராகு கேது. நம்ம லைஃப்ல என்ன எல்லாரோட யோசனை என்ன தெரியுமா? எல்லாரும் பெரிய விஐபிகளையே பார்த்துக்கிட்டே இருப்போம். நம்ம வந்து பெரிய முக்கிய புள்ளிகளை மட்டும்தான் நம்மளுடைய கண் என்னைக்குமே தேடும். சாதாரணமா இருக்கிறவங்களை பத்தி நினப்பே வராது. ஆனா இந்த சாதாரணமா இருக்கிற மாதிரி நம்ம பக்கத்திலேயே சில விஷக்கிருமிகளும் இருப்பார்கள். சில பேர் நம்மளை உண்மையா நம்மளை நோட் பண்ணக்கூடியவர்களும் இருப்பாங்க. சில பேர் நமக்கு சட்டத்தை கற்றுக் கொடுப்பவர்களும் இருப்பாங்க, தத்துவத்தை சொல்பவர்களும் இருப்பாங்க. இதெல்லாம் நமக்கு கண்ணுக்கே தெரியாது. ஆபத்து வரும்பொழுதுதான் அவங்க பக்கத்துல இருக்காங்கன்னே நமக்கு கண்ணுக்கு தெரியும். அது மாதிரி தான் ராகு கேதுங்கிற கிரகங்களும். நல்லா ரொம்ப சிம்பிளா தெரிஞ்சுங்க. ராகு கேதுன்னா ஒரு பயமான கிரகம் இல்லை. நம்மளோடு கூட இருக்கக்கூடிய மனிதர்களைப் போல நமக்கு சரியான பாடங்களை அவ்வப்பொழுது கொடுக்கக்கூடியவர்கள் ராகு கேது. அதனாலதான் அந்த தம்ப்நெயிலே நீங்க பார்க்கலாம். அதாவது இந்த ராகு கேதுவுடைய நோக்கம் நம்ம வாழ்க்கையை சரி சமமாக்குவதும், நல்ல நிலைகளில் நம்மளுடைய சவால்களை சமாளிப்பதும், நல்ல பாடத்தை நமக்கு கொடுப்பதும் தான் ராகு கேதுவுடைய வேலை. அப்ப ராகு கேது நமக்கு சப்போர்ட் பண்றாங்களா, ஆப்போசிட்டா இருக்காங்களா? மேஷராசிக்காரர்களுக்கு நம்ம பார்க்க போறோம். மேஷம் எல்லா சவால்களையும் சந்திக்கக்கூடியவர்கள். சவால்கள்ல என்னைக்குமே மேஷராசிக்காரர்கள் சவால்களை எளிமையாக சந்திக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட மேஷராசிக்காரர்களுக்கு ஏன்னா என்ன பெரிய விஷயம் ஐயா, அவன் என்ன பண்ண முடியும், பார்த்துருவோம் அப்படி நினைக்கக்கூடியவர்கள் தான் மேஷராசிக்காரர்கள். அவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் பதினெட்டு மாதத்திற்கு, அதாவது தமிழ் வருஷம் விசுவாவசு வருஷத்துல சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை இந்த ராகு கேது பெயர்ச்சி நடைபெறுகிறது. இந்த ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் பதினெட்டு மாதம் இந்த மேஷத்திற்கு எப்படி இருக்க போகிறது, நாம எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கறதா, இந்த பதினெட்டு மாசத்தை ஏன் கைவசம் நான் எப்படி வச்சுக்கிறதுன்னு பார்க்கறதா, இதுதான் முக்கியம். நான் எப்பயுமே எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கற மாதிரி யோசிக்க மாட்டேன். வரக்கூடிய காலத்தை நம்ம கைவசம் எப்படி வச்சுக்கிறது சார்? சில பேர் சொல்லுவாங்க ஏழரை சனின்னுவாங்க. ஏழரை சனியை நாம எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதான் நம்ம வேலை. ராகு கேது பெயர்ச்சி நாம எப்படி ஹேண்டில் பண்ணணும், இது தெரிஞ்சாதான் வெற்றி கிடைக்கும். ராகு கேது என்ன பண்ண போறார் அப்படின்னு தெரிஞ்சா நமக்கு தோல்விதான் வரும். அவர் எது வேணாலும் பண்ணட்டும், நாம எப்படி எதிர்கொள்றது? அரசியல்ல பார்த்திருக்கீங்களா, என்ன கூட்டணியெல்லாம் யோசிக்க மாட்டோம். தேர்தல் நேரத்தில் வெற்றி பெறணும், எப்படி அந்த தேர்தலை வெற்றி கொள்வது, அவ்வளவுதான் அரசியலுடைய கோட்பாடு. அதுக்கு நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், அதுக்கு நம்ம தயார் நிலையில இருக்கணும். மேஷராசிக்காரர்களே, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி பிப்டி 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 பிப்டி. என்னங்க இப்படி போட்டீங்க? இருக்க பிப்டி லாபம் இருக்க, ஐம்பதுக்கு ஐம்பது. நம்ம பிப்டி பிப்டி பிஸ்கட்லாம் சாப்பிட்றோம்ல, எவ்வளவு சுவையா இருக்கு. அது மாதிரி தான் அதுல ஒரு சுவை. இதுல மேஷராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் பதினோராம் இடத்திற்கு வருகிறார். உங்கள் ராசியிலிருந்து லெவன்த் பிளேஸ் பதினோராம் இடத்திற்கு வருகிறார் ராகு கேது. அதுல ராகு பதினோராவது இடம், கேது அஞ்சாவது இடத்துக்கு வருகிறார். முதல்ல ராகு கிட்ட வந்துரும், அப்புறமா கேதுக்கு போய். ராகு பதினோராம் இடத்துக்கு வர்றதுனால வருமானம் ரெட்டிப்பு நிலை ஏற்படும். நீங்க இது வரைக்கும் எங்கெல்லாம் பணம் வரணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களுக்கு பயந்துகிட்டு பணம் வரும். உங்க ஆற்றலுக்கு பணம் வரும், உங்க மூளைக்கு பணம் கிடைக்கும், உங்க செயல்பாடுகள் அவ்வளவு சிறப்பா இருக்கும். நம்பலாம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்க செயல்பாடுகளில் உங்களுக்கே தன்னம்பிக்கை அதிகமா, பரவாயில்லடா நம்ம நல்லா சாதிக்கிறோமே, நல்லா பேசுறோமே, நல்ல ஒரு விஷயத்தை எதிர்கொள்றோமே, பணம் கொட்டுதுடா, கல்லாப்பட்டி நிறையுதுடா அப்படி நம்ம சொல்லிக்க முடியும். பிசினஸ் பண்றவங்க, அதே மாதிரி வந்து வேலை பார்க்கறவங்களுக்கு உயர் பதவிகள், நல்ல யோகங்கள். உங்களை பார்த்தாலே ஒரு கம்பீரம், உங்களை பார்த்தாலே ஒரு மரியாதை, உங்களை பார்த்தாலே ஒரு தன்னம்பிக்கை உள்ள மனிதராக மற்றவங்களுக்கு காட்சி அளித்து உங்களுக்கு எதுவுமே பிளாக் மார்க்கே வராது. எல்லாமே ரெட் இங்கு கூட கிடையாது, எல்லாம் கிரீன் இங்க்ல சைன் விழுவும். அதுதான் ராகு உங்களுக்கு கொடுக்க போறார், தன லாபம்.
பணம் லாபம் பெறப்போகுது. பணமே லாபம், இதுல பணமே லாபம் பெறப்போகுது. அப்ப நீங்க பிசினஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா? தைரியமா இருங்க. உடல்நலை ஆரோக்கியங்கள் உள்பட எல்லாத்துலயும் லாபம் தான் கிடைக்க போகுது. நீங்க கொஞ்சம் கூட யோசிக்க வேண்டாம். லைஃப்ல ஒரு நல்ல செட்டில்மெண்ட்டை இந்த ராகு பெயர்ச்சி கொடுக்க போகிறது. ராகு பதினோராம் இடத்துக்கு வரதுனால், லாபத்துக்கு வரதுனால் உங்களுக்கு தன லாபம் ஏற்படுது. அது மட்டும் இல்ல, சில வரவுகள் ஏற்படுது. ரொம்ப முக்கியம் வரவுகள், பண வரவுகள், மன வரவுகள். கல்யாணம் ஆகல சார், இப்ப என்ன பண்றது? இந்த ராகு உனக்கு கொடுக்க போறார் ராஜா, உன் வீட்டுக்கு நல்ல வரவுகளை கொடுக்க போறார். சொத்து சம்பந்தமா தகராறு இருக்கு சார், ஒரு சின்ன இடம் சார், ஒரு வேலி பிரச்சனை எனக்கு பெரிய பங்கமா இருக்கு. என் பாட்டம் பூட்டம்லாம் பார்த்த இடத்த இன்னைக்கு நான் எனக்கு நினைக்கிறேன் சார், ஆனா நடக்க மாட்டேங்குது அப்படின்னா அந்த நில பிரச்சனை கிளியர் ஆகும், கோர்ட்டு பிரச்சனை கிளியர் ஆகும். வரவு, உங்க வீட்டுல அடமானத்துல இருந்த பொருட்கள், சில பேர் இடத்தை அடமானம் வச்சிருப்பீங்க, சில பேர் நகையை அடமானம் வச்சிருப்பீங்க. அடமானத்தில் இருந்த பொருட்கள் உங்க வீடு தேடி வரும். இப்போ நீங்க உங்க ஓன் லாக்கர்ல வைக்கிற டைம். சந்தோஷங்கள் நிரம்ப இருக்கக்கூடிய அற்புதமான காலம் இந்த ராகு பெயர்ச்சி. நம்பலாம். இந்த ராகு இன்னும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு துர்கா பரமேஸ்வரியை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க மேஷராசிக்காரர்கள். கேது இவர் என்ன பண்றார்? அஞ்சாம் இடத்திற்கு வரார். உங்க ராசியிலிருந்து சிம்மத்துல போய் உட்கார்றார். அஞ்சாம் இடம்ங்கிறது பூர்வீக புண்ணிய ஸ்தானம். நீங்க என்ன புண்ணியம் பண்ணிருந்தீங்க, யாருக்கு சோறு போட்டீங்க, யாருக்கு நீங்க நல்லது பண்ணீங்க, இல்லை யாரு கழுத்தை அறுத்தீங்க, இப்படி சொல்றோம்ல சார், ஒருத்தவங்க பாவம் பண்ணிருக்கீங்க சார், சார் ஒருத்தவங்க புண்ணியம் பண்ணிருக்கிறோம் சார் அப்படின்னு. புண்ணியம் எவ்வளவு பண்ணிருக்கோமோ அவ்வளவு புண்ணியத்துக்கும் டபுள் சர்ப்ரைஸா உங்களுக்கு லாபம் கொடுக்க போறார் கேது பகவான். பூர்வீக புண்ணியஸ்தானம் இப்ப ரொம்ப முக்கியம். இந்த அஞ்சாம் இடத்துக்கு கேது வரும் பொழுது பெரியோர்களை பெற்றோர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் அதான். First information, best information. இந்த பதினெட்டு மாசம் இந்த கேது அஞ்சாம் இடத்துக்கு வர்றதுனால தாங்கிற ஒரு இருமாப்பு இருக்க வேண்டாம். அதுவும் பெரியோர்களிடத்தில், அதிகாரிகளிடத்தில், அரசியல்வாதிகளிடத்தில் இருக்க வேண்டாம். ஏ என்ன நான் என்ன என்ன நீ என்ன அப்படிலாம் கேட்கக்கூடாது. என்னப்பா என்ன செய்யணும் சொல்லு, பண்ணிடுவோம். அப்படி கொண்டு வந்துட்டீங்கன்னா இந்த அஞ்சாம் இட கேது உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். பூர்வீக புண்ணியஸ்தானம், உங்களுடைய தரம் உயரும். அதே அஞ்சுல நம்மளை என்ன பண்ணுவாருன்னா, அந்த பூர்வீக புண்ணியஸ்தானம் ஏதோ ஒரு சின்ன தப்பு வாழ்க்கையில எங்கேயோ பண்ணிருப்போம், அதெல்லாம் எங்கேயுமே பண்ணாமலாம் இருக்க முடியாது. யாரோ ஒரு மனசை கஷ்டப்படுத்திருப்போம். அவன் இப்ப ரிவெஞ்ச் பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அவன் நமக்கு தெண்ட செலவை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. அவன் வந்து நம்ம பொருட்கள் ஏதாவது சேதம் அடைவதற்கு வாய்ப்பு ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? அப்ப இந்த அஞ்சுல கேது என்ன பண்ணுவாரு, சில சேதங்களையும் செலவுகளையும் கொடுப்பார். ஆனா நம்ம பண்ண புண்ணியம் இந்த செலவை குறைக்கும், தெண்ட செலவை குறைச்சிரும். நம்மளுடைய வீக் பாயிண்ட் என்ன, மேஷத்தோடைய வீக் பாயிண்ட் என்ன இப்ப தெரிஞ்சுக்கணும். பூர்வீக புண்ணியஸ்தானத்துக்கு இந்த கேது வராருன்னா பூர்வீக அடிப்படையில் நமக்கு ஒரு வீக் பாயிண்ட் இருக்கு. எவனாவது ஒன்னால ஒரு விஷயம் முடியாதுன்னு சொல்லிட்டானா, ஏ என்ன ஆனாலும் பரவாயில்ல, எவ்வளவு காசானாலும் பரவாயில்ல, இறக்கி செய்வோம் அப்படின்னு இறங்குறோம் பாத்தீங்களா, அங்கதான் அவ்வளவுதான். அது வேண்டாம், அதுதான் தெண்ட செலவு. இழுத்து விட்டு போடுவான். ஒரு பத்து ரூபா ஒரு பொருள் சார், இந்த செல்போனு பத்து ரூபாய்க்கு ஏலத்துக்கு வருதுன்னா, இந்த அண்ணாமலை படம் பார்த்திருப்பீங்க, நிறைய படம் இருக்கு. அந்த மாதிரி படங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு பொருள் ஏலத்துக்கு வரும், இதோட மதிப்பு ரெண்டு லட்சம் அப்படின்னா, இதை உங்களை எதிராளி என்ன பண்ணுவான்னா ஆறு லட்சத்துக்கு உங்களுடைய சுயமரியாதையை தட்டி விட்டு ஆறு லட்சத்துக்கு ஏலம் போக வச்சிருவான். போயிட்டா நாலு லட்சம் லாஸ். அதனால நல்லா தெரிஞ்சுங்க, இந்த கேது சில சேதங்களையும், அதனால ஒரு பார்க்கிங் விஷயமா இருக்கட்டும், ஒரு காரை பார்க் பண்றீங்க, இல்ல வீட்டுல லோன் சம்பந்தமான விஷயம் இறங்குறீங்க, உங்க வீட்டுல இருக்க பொருட்கள் வீட்டுல கரையா இருக்கா அதுக்கு மருந்து வைங்க, செலவு தெண்ட செலவு பண்ணாதீங்க, நல்ல செலவுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. முக்கியமா வாக்குறுதிகளை காப்பாத்தாதீங்க. அதாவது பாத்தீங்கன்னா வாக்குறுதிகளை எப்படி காப்பாத்தாதீங்க, சில பேருக்கு இது வாக்குறுதியை கொடுக்காம இருக்கணும், அதுதான் காப்பாத்துறது. ஏன்னா வாக்குறுதியை கொடுத்துட்டு அவனுக்கு அவன் தான் நம்ம சொல்றேனே வளவிரிக்கிறான். இந்த பூர்வீக புண்ணியஸ்தான அடிப்படையில கேது பகவான் அஞ்சுக்கு வர்றதுனால உங்களை வளவிரிப்பான், அதுக்குள்ள சிக்கக்கூடாது. இந்த இன்டிமேஷனை ஏத்துக்குங்க. இந்த கேதுக்கு என்ன பரிகாரம், டெய்லி பிள்ளையார கும்பிடுங்க, விநாயகருக்கு ஒரு நெய் விளக்கு போடுங்க. மேஷராசிக்காரர்கள் துர்க்கையையும் விநாயகரையும் தொடர்ந்து வழிபாடு பண்ண ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். ராகு கேது அனுக்கிரகம் பண்றார், சவால்களை சமாளிக்க வைக்க போறார். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.